மயங்கி விழுது. அப்படி பசுவாகப்பட்டது மயங்கி விழுந்த இடம் தான் எது அப்படின்னா பசுமலைன்னு சொல்லி மதுரையில ஒரு இடம். எல்லாருக்கும் மதுரைக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், பசுமலைன்னு ஒரு இடம். இந்த பசுமலை என்ற இடம் வந்ததற்கான, மலை வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, சமணர்கள் உருவாக்கப்பட்ட அந்த கொடிய மிருகத்தை, அந்த பசுவை அழிப்பதற்காக சிவபெருமானாகப்பட்டவர் நந்தியை அனுப்பி வைக்கிறார். நந்தியை பார்த்து அந்த காளையை பார்த்து அந்த பசுவாகப்பட்டது மயங்கி விழுந்துச்சு. அப்படி மயங்கி விழுந்தனாலதான் அது வந்து பசுமலைன்னு சொல்லி பேரு. அப்ப அது சிவபெருமான் அழிக்கல. புரியுதா உங்களுக்கு?
அந்த பசுமலைக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு, கரவா பசுன்னு பேரு.
ஆமாங்க.
ஏன்னா அது நீ சொன்ன மாதிரி அது சாதாரண பசுவா? சமணர்கள் ஏவி விட்ட விஷத்தன்மை வாய்ந்த பசு இல்லையா? அதனால கரவா பசு. அதுவும் மதுரையுடைய ஒரு எல்லையாக விளங்கக்கூடியது.
ஆமாங்க.
சரி, எனக்கு கதையில மாற்று கருத்து இல்ல.
இந்த மதுரை இருங்க இருங்க இருங்க. இந்த மதுரையில சொன்னீங்கல்ல கரவா பசுன்னு, சீரா நாகம் இருக்கா?
ஆமா.
ஆமாண்ணா.
ஆமாமா, கரவா பசு, பிளிரா யானை, சீரா நாகம்.
இருங்க, நான் கேக்குறதுக்கு மட்டும் சொல்லுங்க.
கேக்கு மூஞ்சி எல்லாம் தெரிஞ்சு அப்படி வச்சுக்காத.
இந்த சீரா நாகம்னு சொல்லி அது பேர் தான் நாகமலை. இந்த நாகமலை எப்படி வந்துச்சு? மதுரை கேட்டீங்களே, மதுரையை பத்தி கேட்டீங்கல்ல, பசுமலை இப்படி வந்துச்சு. அதனால சிவபெருமானுக்கு தோஷம் பிடிக்கல, அவர் வந்து கொல்லலாம்.
ஏன் நான் ஊத்துன.